சுவாமியே சரணமையப்பா. இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய்யபிஷேகம் மணிகண்டனுக்கு. சுவாமியே ஐயப்பா. இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய்யபிஷேகம் மணிகண்டனுக்கு. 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 சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. தாயவள் தலைவலி தீரவே வரி புலி தேடிய சென்றான் மாமணி கண்டன். வன்புலிகள் கூட்டம் தானாய் கூட்டி வந்தான். இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய்யபிஷேகம் மணிகண்டனுக்கு. இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய்யபிஷேகம் மணிகண்டனுக்கு. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. கானகம் சென்று வந்து கலியுக வரதனாய் காட்சியும் தந்தான் மாமணி கண்டன். விண்ணவர்கள் கூட்டம் தனையே கூட்டி வந்தான். இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய்யபிஷேகம் மணிகண்டனுக்கு.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு. இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு. இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.